Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒருவருக்கு கோபம் வர காரணம் என்ன? இப்பொழுது மட்டுமல்ல, முன்னொரு காலத்திலும் சரி இனிவரும் காலத்திலும் சரி, கோபம் என்பது நமக்கு அறியாமலேயே வரும் ஒரு வெளிப்பாடாகும். இதில் கோபம் எதற்கு வருகிறது, ஏன் வருகிறது என்று கூட தெரியாமல் நாம் பல வார்த்தைகளில் பேசியோ மற்றவர் மனம் இகழும்படி பேசியோ அவர்களை காயப்படுத்தியிருக்கலாம். பிறகு யோசிப்போம், நாமா இப்படி கூறியது என்று. இதற்கெல்லாம் காரணம் என்ன? எதற்கு கோபம் வர வேண்டும்? எந்த காரணத்திற்காக வர வேண்டும்? எதற்கு வர வேண்டும் என்பதை பற்றி இதில் நாம் தெளிவாக காண்போம். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நாமே கொடுத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தண்டனை கோபமாகும். கோபம் பாவம் சண்டாளன் என்பார்கள். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இவ்வாறு திருக்குறள் உள்ளது. ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டுமாயினும் சினம் எழாமல் காத்து கொள்ள வேண்டும். காவாதிருந்தால் அந்த சினம் தன்னையே கொன்றுவிடும் என்பது குறளுக்கேற்ற பொருள். ஒருவருக்கு கோபம் எதனால் வருகிறது என்பதை ஜோதிட அடிப்படையில் ஆய்வு செய்து பார்க்கும்போது, கோபத்தை தரக்கூடிய முதன்மை காரக கிரகம் செவ்வாய் ஆகும். அதனை அடுத்து துணைநிலை காரக கிரகம் சனி பகவான் ஆகும். ஒருவர் ஜாதகத்தில் வாக்கு ஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சனி மற்றும் செவ்வாய் இணைந்து நிற்பது அல்லது இரண்டாம் இடத்தை சனி மற்றும் செவ்வாய் இணைந்தோ அல்லது தனித்தனியாக பார்வை செய்வது அல்லது இரண்டாம் இடத்தில் சனி பார்வை பெற்ற செவ்வாய் இருப்பது அல்லது பார்வையை பெறுவது. கோச்சார அடிப்படையில் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும் காலங்களில் ஒரு விதமான மன அழுத்தம் காரணமாக கோபம் அதிகமாக ஜாதகருக்கு வருகிறது. கோபம் வருவதற்கு ஒரு விதமான மனக்கவலை, மன சோர்வு முதலியவை காரணமாக அமைகிறது. கோபம் என்பது மனநிலையுடன் தொடர்புடையது. மனநிலையானது கிரகங்களின் சந்திரனுடன் தொடர்புடையது. ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் பலவீனம் அல்லது பாவத்துவம் அடைவதும் மனமானது கெட்டு விடுவதற்கு காரணமாக அமைகிறது. மனமானது பலவீனம் அடையும் போது ஒருவருக்கு கோபம் பீற்று கொண்டு வருகிறது. சந்திரனுடன் சனி அல்லது செவ்வாய் சேர்க்கை அல்லது பார்வை அல்லது சந்திரனுடன் ராகு சேர்க்கை போன்ற நிலைகளில் ஒருவருக்கு மனமானது கெட்டுவிடுகிறது. ஒருவர் ஜாதகத்தில் வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது பகவான் நின்று சனி அல்லது செவ்வாய் பார்வை செய்யும் அமைப்பை பெற்றவர்களுக்கு திடீரென எதிர்பாராத விதமாக கோபம் வெளிப்பட்டு விடுகிறது. கோச்சார அடிப்படையில் ஏழரை மற்றும் அஷ்டம சனி காலங்களில் ஒரு விதமான மன அழுத்தம் ஏற்பட்டு அதன் விளைவாக அந்த காலத்தில் கோபமான மனநிலை உருவாகிறது. இவ்வாறாக ஜோதிட அடிப்படையில் கிரகங்கள் சனி இவற்றின் காரணமாக கோபம் வருகிறது என்பதை பற்றி தெளிவாக கண்டோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.